அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹி சய்யிதினா முஹம்மது வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பு நிறைந்த GEM TV நேயர் பெருமக்களே, உங்கள் மீதும் உலக மக்களாகிய நம் யாவர் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாகுக. இஸ்லாமிய நற்போதனைகளில் இன்றைய தினம் நாம் பார்க்கவிருப்பது இறைவனின் நெருக்கம் கிடைக்கும் நிலை. அருமையான நேயர் பெருமக்கள், இந்த உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களும் தன்னை படைத்த இறைவனுடைய தொடர்பு கிடைக்க வேண்டும் என்கிற விஷயத்திலே நாம் பேராவலோடு இருந்து கொண்டிருக்கிறோம். இறைவன் நாம் வைக்கிற கோரிக்கைகளில் செவிமடுத்து விட மாட்டானா? நமக்கு தேவைகளை இறைவன் நிறைவேற்றி தர மாட்டானா? இறைவனிடத்திலே நாம் எப்படி நெருங்க முடியும்? இறைவனிடத்தில் நாம் நெருங்குவதற்குண்டான வழிகள் என்ன? பல கட்டங்களிலே பல மனிதர்கள் பலவிதமான வணக்க வழிபாடுகளிலே ஈடுபடுவதை நாம் பார்த்து வருகிறோம். இருந்தாலும் கூட இறைவன் திருக்குர்ஆன் ஷரீஃபிலே இப்படி குறிப்பிட்டு காட்டுகிறான். வ உல்கிய ஸஹரத்து சாஜிதீன் காலூ ஆமன்னா பிரப்பில் ஆலமீன். மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய காலகட்டத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய அழைப்பு பணியை தடுப்பதற்காக, மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை முடக்குவதற்காக வேண்டி அன்றைய தினத்திலே சில சூனியக்காரர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களிடத்திலே வாதம் புரிகிற ஒரு நிலை ஏற்படுகிறது. அந்த நேரத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுக்கு அல்லாஹுவால் கொடுக்கப்பட்ட அற்புதங்களை கொண்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய அந்த தாவத், அந்த அழைப்பு பணியினுடைய வெற்றியாக யாரெல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களை முடக்க வேண்டும் என்று நாடியிருந்தார்களோ, மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய அந்த அழைப்பு பணியிலிருந்து அவர்களை எப்படியாவது விலக்கிவிட வேண்டும் என்றெல்லாம் முயற்சி செய்தார்களோ, அப்பேற்பட்ட ஃபிரௌனுடைய அடியாட்களாக இருக்கக்கூடிய அந்த சூனியக்காரர்களெல்லாம் ஒரு கட்டத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்தான் அல்லாஹ்வினுடைய இறை தூதர், அவர்கள் சொல்கிற வார்த்தைகள் தான் உண்மையான விஷயம் என்பதை புரிந்து கொண்ட அந்த சூனியக்காரர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களிடத்திலே சண்டையிடுவதற்காக வேண்டி, வாதம் புரிவதற்காக வேண்டி வந்த அந்த சூனியக்காரர்கள் எல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களுடைய அந்த அற்புதங்களை பார்த்து, அவர்களுடைய பேசுகிற பேச்சுக்களை பார்த்து அனைவர்களும் இஸ்லாத்தை தழுவி விடுகிறார்கள். தழுவுவது மட்டுமல்ல, அவர்கள் அனைவர்களும் எந்த இறைவனை ஏற்றுக்கொண்டார்களோ அந்த இறைவன் மீது முழுமையாக நம்பிக்கை கொண்டவராய், மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களையும் ஈமான் கொண்டவர்களாய் அனைவர்களும் சஜிதாவிலே விழுந்து அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். ஆகையினால் தான் இறைவன் குறிப்பிட்டு காட்டுகிறான், வஉல்கிய ஸஹரத்து சாஜிதீன் காலூ ஆமன்னா பி ரப்பில் ஆலமீன். அந்த சூனியக்காரர்கள் சிரமணிந்து அனைத்து உலகங்களின் இறைவனாகிய அந்த இறைவன் மீது நாங்கள் நம்பிக்கை கொண்டு விட்டோம் என்று மூசா அலைஹிஸ்ஸலாம் அன்னவர்களிடத்தில் அவர்கள் சரணடைந்து விடுகிறார்கள். அருமையான பெருமக்களே, அது மட்டுமில்ல, சரணடைவது மட்டுமல்ல, எந்த அமல் இறைவனுக்கு பிடிக்குமோ சிரம் பணிந்தவர்களாய் இறைவனிடத்திலே மண்டியிட்டு பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாய் அவர்கள் மாறிவிட்டார்கள். இன்றைக்கு நாம் தொழுகிற தொழுகைகளிலே எவ்வளவு அவசரமாக தொழுகிறோம். நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காட்டுவார்கள், இறை வழிபாட்டில் தொழுகையை அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பமானது என்ன தெரியுமா? அக்ரபு மா யகூனுல் அப்து மிர் ரப்பிஹி வஹுவ சாஜிதுன் ஃபஅக்ஸிரு துஆ. ஒரு அடியான் தன்னுடைய இறைவனின் நெருக்கத்தை பெற வேண்டும் என்று சொன்னால், ஒரு அடியான் தன்னுடைய இறைவனின் அன்பை பெற வேண்டும் என்று சொன்னால், சிரவணக்கம் செய்யும் நிலைதான் இறைவனுக்கு மிகவும் பிடித்தமானதாக இருக்கிறது. அந்த சிரவணக்கம் சஜிதாவிலே விழுந்து கொண்டு எந்த ஒரு மனிதன் தன்னுடைய படைத்த இறைவனுக்காக வேண்டி, இறைவா உன்னிடத்திலே நான் மண்டியிட்டு சஜிதாவிலே இருக்கிறேன், என்னுடைய தேவைகளை எல்லாம் நீ நிறைவேற்றி கொடு, தன் தேவைகள் என்னவெல்லாம் இருக்கிறதோ அவைகளையெல்லாம் சஜிதாவில் இருந்து கொண்டு எந்த ஒரு மனிதன் பிரார்த்தனை செய்கிறானோ அந்த பிரார்த்தனைகளை இறைவன் கபூல் செய்கிறான், அந்த பிரார்த்தனைகளுக்கு அல்லாஹ் பதில் தருகிறான் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். நாம் படைத்த இறைவனுடைய நெருக்கத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் நாம் செய்கிற எந்த அமலாக இருந்தாலும் அந்த அமலில் அவசரம் இருக்கக்கூடாது. அதே நேரத்திலே செய்கிற அமல்களிலேயே நாம் சிரமணிந்து சஜிதாவில் யாரெல்லாம் மண்டியிட்டு இறைவனை அடைய நாடுகிறார்களோ அத்தகையவர்களுக்குத்தான் இறைவனின் நெருக்கம் கிடைக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியிருக்கிறார்கள். அப்படி இருக்க நாம் தொழுகிற தொழுகைகளில் ஏன் அவசரம்? 4 ரக்காத்து தொழுகையை தனியாக தொழுகிறோம் என்று சொன்னால் ஓரிரு நிமிடங்களிலே முடித்து விடுகிறோம். சஜிதாவிலே சுபஹான ரப்பியல் அலா என்கிற வார்த்தையை 3 விடுத்தம் சொல்வது அவசர அவசரமாக சொல்லி நாம் தொழுகையை நிறைவு செய்கிறோம். அருமையான பெருமக்களே, நாம் தொழக்கூடிய எந்த ஒரு தொழுகையாக இருந்தாலும் அந்த தொழுகையிலே நிதானத்துடன், இறைவா என்னுடைய அமல் உனக்காக வேண்டியிருக்கிறது, நீ எந்த வகையில் தொழச் சொல்லியிருக்கிறாயோ, எந்த வகையில் இபாதத்துகள் செய்ய கூறியிருக்கிறாயோ அந்த வகையிலே உன்னை அடைய வேண்டும் என்கிற சிந்தனையில் நான் சிரமணிந்து இருக்கிறேன் என்று நாம் இறைவனிடத்திலே நம்மை நாம் ஒப்படைக்கிற பொழுது இறைவனின் நெருக்கம் நமக்கு கிடைக்கும். இறைவனுக்கு நெருக்கமானவர்களாய் வாழ்வோம். அல்லாஹ் அதற்கு உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாளை சந்திப்போம்.